இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கோல்டு ஃபிஷ் வாங்க பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கதா, சூப்பர் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? குட்டி குட்டியாக நல்லா அழகழகாக கோல்டு ஃபிஷ் நிறையா இருக்குது பாருங்கள். இது எங்கே இருக்குன்னா சேலம் பிரபாத்துக்கிட்ட சிக்னல்கிட்டயே பாருங்கள். சிக்னல் சேர்ந்த மாதிரியே கடையில் இருக்குது. இங்கே நல்லா அழகழகாக குட்டி குட்டி ஃபிஷ்ஷாக நல்லா சூப்பர் சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் எங்கள் வீட்டில் 2 தொட்டி இருக்குது. 2 தொட்டிலையுமே அவங்கக்கிட்ட தான் வாங்கினது, அவங்கக்கிட்ட தான் நான் எப்பயும் இன்னமும் வாங்கிட்டுருக்கேன். ஒரு 15 வருஷமாக அங்கே தான் நான் வாங்கிட்டுருக்கேன். வாங்கினா அங்கே வந்து நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது, எந்த பிரச்சனையும் எதுவும் வர்றதில்ல. அவங்க நல்லா ஐடியா கொடுக்குறாங்க. நல்லா வந்து இந்த மாதிரி பார்த்துக்கணும், ஏதோ ஒரு டவுட்டுன்னா கூட ஃபோன் பண்ணி கேட்டோன்னா அவங்க சொல்கிறாங்க. இது வந்து ஏஞ்சல் ஃபிஷ் பார்த்தீங்களா? இதில் இருக்கிற எல்லா மீனுமே என்கிட்ட இருக்குது, நான் வாங்கியிருக்கேன். அது இல்லாமல் அங்கே ஃபுட்டும் நல்லா கலெக்ஷனும் நல்லா இருக்குது. ப்ரோட்டீன் ஃபுட்டு போட்டோம்னா கலர் மாறுறதில்ல, ஒரு ஒரு மீன் கலர் மாறிடுது. இது வந்து கலர் மாறுறதில்ல, அதுக்கு தகுந்த ஃபுட்டு கொடுக்குறாங்க. நம்ம என்ன இந்த மாதிரி மீன் இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு தகுந்த ஃபுட்டு இதை போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்லா டீட்டெயிலாக எல்லாமே நல்லா சொல்கிறாங்க. சொல்கிறதுனால எனக்கு வந்து பிடிச்சதுனால இப்போ எதாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட தான் வாங்குறது பிடிக்கிறது. அது இல்லாமல் தொட்டி வாங்கிக்கலாம், அந்த மோட்ரு, அப்புறம் அதை மீன் தொட்டிக்கு எவ்வளோ டெக்கரேஷன் பொருள் வந்து அழகழகாக இந்த மாதிரி மலை குட்டி மலையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே கம்ப்ளீட்டாக வச்சுருக்குறாங்க. இதுக்கப்புறம் சின்ன சின்னதாக இது வந்து ஜோடியே வந்து எவ்வளோ சொன்னாங்க மறந்து போச்சு. இது ஏஞ்சல் ஃபிஷ்ஷு. ஆனால் 10 ரூபாலேருந்து 5 ரூபாலேருந்து 10 ரூபா வரைக்கும், 10 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா வரைக்குமே இருக்குது. எல்லா விலையிலுமே இருக்குது. ஜோடி 10 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா அந்த மாதிரி நிறையா சேல்ஸ் பண்ணுறாங்க. நான்லாம் ஜோடி ஜோடியாக வாங்கிட்டு வந்து விட்டது தான். இப்போல்லாம் எனதெல்லாம் பெருசாக இருக்கும். நல்லா அழகழகாக நல்லா மீன்லாம் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மீனை வந்து நீங்கள் வாங்குறதுனா கண்டிப்பாக எங்கள் கடைக்கு பார்க்கலாம். அப்புறம் அட்ரஸ் கூட முன்னாடியே நான் வந்து அட்ரஸ் அந்த இதில் கொடுத்துருக்கேன். பார்க்கறதுனா கண்டிப்பாக பாருங்கள். இந்த மீனெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதுதான் கடை. இந்த கடையில் தான் நான் எப்பயுமே வாங்குவேன். இந்த மீன் வந்து செம மீன். இது சும்மா நம்ம சின்ன பிள்ளைங்களாம் விளையாடுறது செம மீன். பாரு, டெக்கரேஷன் பொருள் இதுதான் வச்சுருக்கிறாங்க. எவ்வளோ அழகழகாக வச்சுருக்கிறாங்க. இது வந்து கோல்டு ஃபிஷ்ஷு. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.